மார்புகள் மூலம் கிளர்ச்சியூட்டுதல். மனைவியின் மார்பகங்களை முத்தமிடுவது, நாவால் துழாவுவது, சூப்புவது மற்றும் பொதுவாக பிசைவது அனுமதிக்கப்பட்டது மட்டுமின்றி அவளுக்கு பாலியல் ரீதியாக கிளர்ச்சி ஏற்படுத்துவதற்கும் மிகத் திறனுள்ளதொரு வழி. எனவே கணவன் இதை அலட்சியமாக விட்டுவிடக்கூடாது. மனைவியும் தன் கணவனின் நெஞ்சு மற்றும் முலைக்காம்புகளை முத்தமிடவும் சூப்பவும் செய்யலாம். இதற்கு ஷரியாவில் எந்தவொரு தடையும் இல்லை. பாலூட்டும் மனைவியின் மார்பிலிருந்து கணவன் பால் குடிக்கலாமா என்பதை பின்னர் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். உடலைப் பிடித்து விடுதலும் தடவுதலும் பிசைதலும் வருடுதலும். முன்விளையாட்டின் ஒரு பகுதியாக தம்பதியர் இருவரும் ஒருவருக்கொருவர் உடல்களை மென்மையாகப் பிடித்து விடுதலும் பிசைதலும் தடவி நீவி வருடுதலும் அவசியம். இது பாலியல் கிளர்ச்சியூட்டுவதற்கு திறன்மிக்கதொரு வழியாகும். ஒருவர் கைகள், தோள்பட்டைகள், முதுகு, வயிறு, தொடைகள், கால்கள், பாதங்கள் உட்பட உடலின் எல்லா பகுதிகளையும் தடவிக்கோதி இச்சையைத் தூண்டும் வகையில் பிடித்துவிடலாம். எண்ணெய் அல்லது நறுமணப்பொடிகள், பவுடர் போன்ற மசகு பொருளை பயன்படுத்தி இதைச் செய்யலாம். தம்பதியர் இருவரும் ஒருவருக்கொருவர் கிளர்ச்சி மண்டலங்களை, உடலில் உச்ச பாலுணர்வை கிளப்பக்கூடிய பகுதிகளை தேடியறிய வேண்டும். இந்தப் பகுதிகள் ஒருவரின் உடல்வாகை பொறுத்து வேறுபடும். இவை உடலின் எந்தப் பகுதியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எனினும் பெரும்பாலான மக்களுக்கு பொதுவான சில கிளர்ச்சி மண்டலங்கள் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக ஆண்குறி, கிளிடோரிஸ், கந்து மதபீடம் இரண்டும் நுண்ணுணர்வுள்ள மண்டலங்களாகும். அதிக நுண்ணுணர்வு பகுதிகளுள் காதுகள், பிடரி, மார்பகங்கள் மற்றும் முலைக்காம்புகள், தொடைகளின் உட்பகுதி, முழங்கால் பின்பகுதி, பிட்டம், உள்ளங்கால், கால்விரல்கள், இயல்பாகவே ஆண்குறி மற்றும் பெண்குறி ஆகியன அடங்கும். இந்த பகுதிகளை மென்மையாக பிடித்து விடுவதும் நீவி கொடுப்பதும் துணைவருக்கு பாலுணர்வு கிளர்ச்சியூட்ட உதவும். ஒருவர் தம் துணைவருக்கு இன்பம் தருவது இன்ஷா அல்லாஹ் நற்கூலிக்குரிய ஒரு நற்செயல் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
பாலுறுப்புகளைத் தொடுவதும் கொஞ்சுவதும். துணைவரின் பாலுறுப்பைத் தொட்டு நீவி கொஞ்சுவதில் தவறேதுமில்லை. உண்மையில் முன்விளையாட்டின் ஒரு பகுதியாக தம்பதியர் ஒருவருக்கொருவர் பாலுறுப்புகளை நீவி விளையாடுவது ஊக்குவிக்கப்பட்டுள்ளது. மனைவி கணவனின் ஆணுறுப்பை பிடித்து நீவலாம், கணவன் அவள் பெண்குறியைத் தொட்டு வருடலாம். இவை துணைவரை உடலுறவுக்கு ஆயத்தமாக்குவதற்கு திறனுள்ளதொரு வழியாகும். இது விஷயமாக பெண்ணின் கந்துவை கிளிடோரிஸ் கிளர்ச்சியூட்டுவது முக்கியம். அது பெண்ணுடைய பிறப்புறுப்பில் பெண்குறியின் முன்பாகத்தில் உள்ள சிறிய நுண்ணுணர்வு மிக்க நிமிர்வு பெறக்கூடிய ஒரு பகுதி. இதனால் ஆழ்ந்த பாலியல் இசைவு ஏற்படும். கை கொண்டு பரவச நிலை அடையச் செய்தல். கணவன் தன் கைகளையும் கைவிரல்களையும் பயன்படுத்தி மனைவியை பரவச நிலை அடையச் செய்வதற்கு அனுமதியுண்டு.
அதேபோல் மனைவியும் தன் கைகளால் கணவனை பரவச நிலை அடையச் செய்யலாம்.
குறிப்பாக கணவன் இதை மனைவிக்குச் செய்துவிடுவது ஊக்குவிக்கப்பட்டுள்ளது.
ஏனெனில் பெண்களுக்கு பரவச நிலையை அடைய கூடுதல் நேரம் பிடிக்கும். இமாம் இப்னு ஆபிதின் தம்முடைய ரத் அல் முஹ்தாரில் தம்பதியருக்கிடையில் ஒருவருக்கொருவர் கைகளைக் கொண்டு பரவச நிலை அடைந்து கொள்வதைப் பற்றி கூறும்போது,
ஒருவர் திருப்தி பெற அனுமதிக்கப்பட்ட ஒரு பொருளிலிருந்து தன் துணைவரின் உடல் பாகத்திலிருந்து தன்னை திருப்திப்படுத்திக் கொள்கிறார். ஆம், அவளின் முழு உடலவிலிருந்தும் அவர் பாலியல் திருப்தி பெறுவதற்கு உரிமையுண்டு.
ரத் அல் முஹ்தார் அலா அல்தூர் அல் முக்தார் இரண்டு முப்பத்தொன்பது ஒன்பது. முழு நிர்வாணமாக இருப்பதற்கும் அனுமதியுண்டா? துணையின் உடலுறுப்புகளை தடவி விடுவதும் வருடி விடுவதும் முன்விளையாட்டின் ஒரு பகுதியே. அதுபோன்று மனைவியின் மார்பை கரங்களாலும் உதடுகளாலும் வாயாலும் விளையாடுவதும் அனுமதிக்கப்பட்டதே. மனைவியை ஒருவரையொருவர் நிர்வாணமாக பார்த்துக் கொள்வது கூட தவறான செயலல்ல. இதுவும் கூட தம்பதிகளின் உணர்ச்சிகளைத் தூண்டும் முன்விளையாட்டின் ஒரு அங்கமாகக் கொள்ளலாம்.